அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் படையியல், அதிகாரம் 78, படைச்செருக்கு. குறள் எண் 775. விழித்த கண் வேல் கொண்டு எறிய அழித்திமைப்பின் ஒட்டு அன்றோ வன்கணவர்க்கு. விழித்த கண் வேல் கொண்டு எறிய அழித்திமைப்பின் ஒட்டு அன்றோ வன்கணவர்க்கு. போர்க்களத்தில் பகைவரைச் சினந்து நோக்கிய கண்கள் அவர் வேல் கொண்டு எறிவதைக் கண்டு கண்கள் இமைத்தாலும் அவ்வீரர்க்குப் புறங்கொடுத்தது போலாகும். போர்க்களத்தில் பகைவரைச் சினந்து நோக்கிய கண்கள் அவர் வேல் கொண்டு எறிவதைக் கண்டு கண்கள் இமைத்தாலும் அவ்வீரர்க்குப் புறங்கொடுத்தது போலாகும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.